தினமும் 40,000 பேர் வெளியூரிலிருந்து பழனியில முருகப்பெருமானை மட்டும் பார்ப்பதற்காக வருபவர்கள். அது சனி ஞாயிறு இந்த 2 நாட்கள்ல 60,000 பெருமளவுல பக்தர்கள் வரக்கூடியவர்கள். எல்லாவற்றையும் தாண்டி பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில் வருமானம் உண்டி மூலமாக வருவது, உண்டியில் பணம், மக்கள் உள்ள போடக்கூடிய தங்கம், வெள்ளி, கோவில்ல விற்கக்கூடிய பலவிதமான விஷயங்களுக்கெல்லாம் வரக்கூடிய பணம், ஏன் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய முடி காணிக்கையிலிருந்து வரக்கூடிய வருமானம் எல்லாத்தையும் சேர்த்துனீங்கன்னா பழனி கோவிலுடைய ஆண்டு வருமானம் என்பது 220 கோடி ரூபாயை தாண்டக்கூடிய தமிழகத்தினுடைய வருமானத்துல மிகப்பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய பழனி கோவில். பக்கத்துல சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் ஒரு ஆண்டுக்கு 25 லட்சத்திலிருந்து 40 லட்சம் வரை காலத்தை பொறுத்து அத்தனை நண்பர்கள் வெளியே இருந்து வரக்கூடிய கொடைக்கானல் பகுதி. எதை அடிப்படையாக வைத்து பார்த்தாலும் கூட பழனி வேறொரு மாநிலத்தில் இந்தியாவில் இருந்திருந்தால் இந்நாள் அது ஒரு மாவட்டமாக நிச்சயமாக பிரித்தெடுத்திருப்பார். இத்தனை ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்தும் தொடர்ச்சியாக பேசியும் 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நிச்சயமாக இதை மாவட்டமாக பிரிப்போம் என்று சொல்லியும், இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தும் கூட இந்த போராட்டத்தை இந்த நேரத்தில் நடத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அருமை சொந்தங்களே.